Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஆசினிலேருந்து எல்லாரும் வந்து வீட்டில் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா வந்து எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு போகிறப்ப நம்ம ராஜா வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க கோயிலுக்கு. ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறீங்கிற மாதிரி ஆதங்கப்படுத்தி கேட்குறாங்க. என் மேலே என்ன தப்பு இருக்குது? நீங்கள் பண்ண தவறுனால தான் நான் மேலே வந்தேன். எனக்கு கீழே ஒரு பிரச்சனை வந்து இருக்குது தாரா மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தெல்லாம் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். எங்கள் ரகசியத்தை நீ காப்பாற்றி தான் ஆகணும், இல்லாட்டி பிரச்சனையாயிடும். எங்கள் மேலே தப்பு இருக்கிறதுனால உனக்கு நான் என்ன செய்யலாம் ஏது செய்யலாங்கிற விஷயத்தை வந்து டீமோட யோசிச்சுட்டு கூடிய சீக்கிரம் உனக்கு நல்ல பதிலாக வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் நீ அமைதியாலாம் இருக்க வேணாம். நீ மாறி, அது மட்டும் இல்லாமல் இப்போ துர்காங்கிற அதிகாரி வேற, நீ தாராவை தடுத்து நிப்பாட்டு. நீ அந்த வீட்டோட மருமக, தேவி அம்மாவுக்கு அடுத்தது எல்லாமே நீ தான். தாராவோட ஆட்டத்தை வந்து முடிச்சு வைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் உனக்கு ஆதரவாக வந்து செஞ்சு தரோன்னு சொல்லிட்டு சட்டன் வந்து மறைஞ்சு போகிறாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தேவியம்மா. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்ம துர்கா கிட்ட வந்து பேசலான்னு பார்த்தா அப்பாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே மாட்டேங்குதே. ஏன் தான் அப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு புரியல. அப்பாவும் அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அம்மா கூட நான் எப்போதும் வந்து இருப்பேன். ஆனால் இப்போ அம்மா பால்கனிலேருந்து வரமாட்டாங்களா, வேலையை முடிச்சுட்டு எப்போ வருவாங்கன்னு சொல்லி நான் மாட்டுக்கும் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கே. மாறிக்க துர்கா அம்மாவை தான் பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ இந்த வீட்டோட மருமகளாக ஆகணும்னு வச்சுக்க புஷ்பா, நீ வந்து என்ன பண்ணணும் தெரியுமா? சொல்லுங்கள். முதல்ல தேவியோட மனசை தான் இடம் பிடிக்கணும். தேவியோட எ மனசை வந்து ஆல்ரெடி துர்காங்கிற ஒரு பொண்ணு வந்து இடம் பிடிச்சிட்டா. சூர்யாவுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் தேவியோட ஆசை. நீ வந்து மாற்றணும் அந்த எண்ணத்தை. புஷ்பா புஷ்பான்னு ஓம் பேரையே வந்து சொல்கிற மாதிரி பண்ணு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ போய் பால் எடுத்துகிட்டு போய் ஏதாவது வந்து ஐஸாக வந்து பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. பால் எடுத்து போனதுக்கப்புறமேட்டுக்கு, இந்தாம்மா பாலை வந்து குடி, உனக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஆசை ஆசையாக. எனக்கு வேணும்னா நான் ஆசினிக்கிட்ட கேட்பேன், நீ யார் முதல்ல என்கிட்டலாம் வந்து பேசுறதுக்குன்னு ஃபஸ்ட்டு சாஃப்டாக சொல்கிறாங்க. என்னம்மா நான் உனக்காக தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏய் நீ யாருங்கிறேன், எதுக்காக நீ சும்மா சும்மா வந்து என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக இங்கேருந்து போன்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க தேவி வந்து பூஜாவை. என்னடா அது இத்தனூண்டு இருந்துக்கிட்டு நம்மளை வந்து எதிர்த்து பேசுகிறதா, நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நமக்கு வந்து இவ்வளோ இப்படிப்பட்ட நிலமையா, அந்த வைரத்துக்காக வந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. இதோட மனசில் வந்து இடம் பிடிச்சா மட்டும்தான் சூர்யாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும்னு வேற தாரா வேற சொல்லியிருக்கா. அதுக்காக தான் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போனா சூர்யாவுக்கும் தேவிக்கும் இருக்கிற அன்பு பாசத்தை உடைக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பால் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களே, அதை வந்து அவங்க முகத்திலே வந்து குத்திக்கிறாங்க புஷ்பா என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, பாலை வந்து குடிக்க தானே செய்வாங்க, இவ என்ன மேலையெல்லாம் ஊற்றிக்கிறான்னு சொல்லி அப்படியே ஆச்சரியமாக வந்து தேவி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து லேப்டாப்பில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னடா அது திடீர்னு சத்தம் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வராங்க. சிஸ்டர் மாடியில் ஏதோ சத்தம் கேட்குது, என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம தாரா, சங்கரபாண்டி, பார்வதி, ஹாசினி எல்லாரும் வந்து போயிட்டுருக்கிறப்ப சூர்யா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுன்னு. நான் பால் எடுத்துகிட்டு வந்து தேவி கிட்ட வந்து கொடுத்தேன், அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. இல்லை நீ குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லி நான் கேட்டேன்னா உடனே பாலை வாங்கி அப்படியே ஊற்றிட்டா பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இல்லை சூர்யா நான் எதுவும் பண்ணலை, இப்போ தான் வந்து பொய் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் தேவியம்மா எப்போதும் உண்மை தான் பேசுவாங்க, தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, குழந்தை பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லும்போது, குழந்தை பொய் சொல்லாது, ஆனால் வாட்டி நம்மள்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு துர்காவை பார்க்குறதுக்காக வந்து போயிருக்கா. அதே மாதிரி தான் வந்து பூஜா மேலேயும் இது மாதிரி கோவத்தில் வந்து இருக்கா. துர்கா வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தப்ப பூஜா அந்த வீட்டில் தங்கினது சுத்தமாக வந்து பிடிக்கல தேவிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மாயா. இதை கேட்டோன்னே சும்மா வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் பேசாதீங்கன்னு ஆஸ்னி வந்து பேசும்போது, ஆஸ்னி பெரியவங்க பேசுகிறாங்களே, அம்மா என்னம்மா அது இப்படியெல்லாம் நடக்குது, தேவியம்மா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி பேசும்போது, இல்லை சூர்யா என்னை நம்பு, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, தேவியம்மா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணதுக்கு சாரி கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிப்பா நானா செய்யாத விஷயத்துக்கு நான் யார்கிட்டையும் வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், இன்னொன்று இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, இவங்க தான் இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால் கண்டிப்பாக வந்து எனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லை சூர்யா, நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து நம்ம தேவி அம்மா மாட்டுக்கும் போகிறாங்க. அம்மா பாத்தியாம்மா அப்படின்னு சொல்லி மாரியோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று புலம்புறாங்க நம்ம தேவியம்மா. என்ன யாருமே வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆஸ்னி மட்டும்தான் நம்புறாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரிங்க குழந்தைக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி சூர்யா பேசிட்டு அப்படியே அவங்களும் போகிறாங்க. என்ன தேவியா அப்படி பண்ணா, சேச்சே அவள் ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தா, எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் இங்கே ஒரு சீன் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நானே வந்து பாலை வந்து ஊற்றிக்கிட்டேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க புஷ்பா. அதானே பார்த்தேன், சரி சரி இப்படி ஏதாவது பண்ணி சூர்யா மனசுலேருந்து தேவியை கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்துடணும், அப்போ தான் நான் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஆப்ஷன் ஏ நீங்கள் சொன்ன திட்டத்தை படி போனால் எதுவும் நடக்காது, நான் வந்து புதுசாக ஒரு திட்டம் போட்டுட்டேன், இப்படி தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யா வந்து பேசுகிறாங்க, என்னம்மா நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, யாருமே என்னை நம்ப மாட்டீங்கள போங்கன்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அப்படியே அங்கே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.